Friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ்ல எப்படி ஃபிஃப்டி ருபீஸ் earn பண்றதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட டெலிகிராம் சேனல் நீங்க என்ன ஜாயின் பண்ணலாம் உடனே ஜாயின் ஆயிரும்பா. ஏன்னு கேட்டீங்க ஏப்போட சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அதுல போஸ்ட் பண்ணுவேன் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட்டோட நேம் என்ன பார்க்கலாம். இந்த வெப்சைட்டோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபார்ம் ஓகேங்களா. இதுல பார்த்தீங்கன்னா பேமெண்ட் எல்லாம் பக்கா தராங்க. இதுல மினிமம் ரேடியம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஓகேங்களா. அது மட்டும் இல்லாம இதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெஃபருக்கும் ஃபைவ் ஃபைவ் ருபீஸ் தராங்க நண்பா ஓகேங்களா. அது மட்டும் இல்லாம இன்னொரு இது பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ருபீஸ் அவங்களே தந்துருவாங்க. மிச்சம் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் நம்ம ஏர்ன் பண்ணா போதும். அந்த தேர்ட்டி ருபீஸ் பாத்தீங்கன்னா நீங்க ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அல்லது கேம் விளையாடி ஏர்ன் பண்ணலாம் ஓகேங்களா. எப்படி கேம் விளையாடி ஏர்ன் பண்றது, எப்படி ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்றது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம்பா. அது மட்டும் இல்லாம அந்த சைன் அப் போனஸ் எப்படி அன்லாக் பண்றது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நண்பா, ஃபர்ஸ்ட் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி எப்படி அந்த அன்லாக் பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தலாம் ஓகேங்களா. அதாவது வந்து அந்த டுவெண்ட்டி ருபீஸ் கொடுப்பாங்கல்ல, அது எப்படி அன்லாக் பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை டச் பண்ணனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ நண்பா. இதுல சைன் அப் வித் கூகுள் கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க லெட்டஸ் பிகேன் இருக்கும் கீழே, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்தது உங்களுடைய ஃபுல் நேம் கொடுத்துருங்க ஓகேங்களா. என்ன நேமோ அந்த நேமை மட்டும் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேடிஎம் நம்பர் வந்து என்டர் பண்ண சொல்லுவாங்க. உங்களோட பேடிஎம் நம்பர் என்டர் பண்ணிட்டு லிங்க் your wallet கொடுத்துருங்க ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து செட் பண்ண சொல்லுவாங்க. அதாவது வந்து நீங்க மேலா ஃபீமேலான இது பார்த்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்துருங்க. கீழே இருக்குது பாருங்க கண்டினியூ, அதை டச் பண்ணிங்க. அடுத்து லொகேஷன் கொடுக்க சொல்லுவாங்க நண்பா. இதுல பாத்தீங்கன்னா நீங்க சென்னை, மும்பை எது வேணாலும் கொடுத்துக்கலாம் ஓகேங்களா. கொடுத்துட்டு அப்டேட் லொகேஷன் மட்டும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் ஓகேங்களா. டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு கீழே பாத்தீங்கன்னா அப்டேட் டேட் ஆஃப் பர்த் அது மட்டும் கொடுங்க. அடுத்து ஃபீமேல் மேல் ஓகேங்களா. இதுல நீங்க ஃபீமேலா அல்லது மேலான்னு டச் பண்ணிட்டு கொடுத்துருங்க ஓகேங்களா. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அதாவது இந்த வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் எல்லாம் ஷோ ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு welcome போனஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்திருக்கும் மெசேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க வெரிஃபை பண்ணோடனே உங்களுக்கு மெசேஜ் வந்துடும் ஓகேங்களா. இந்த மாதிரி தான் மெசேஜ் வரும். இருங்க நான் இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு லைவா ஷோ பண்றேன் இப்போ ஓகேங்களா. இமெயில் ஐடி போய் ஓகேங்களா. பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வந்திருக்குது ஜாயினிங் போனஸ் ஓகேங்களா. இப்போ பாத்தீங்கன்னா உள்ள கிளிக் பண்ணி உங்களுக்கு போய் காமிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து அன்லாக் பண்ணிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ரிசீவ் ஆயிரும். பாத்தீங்கன்னா அன்லாக் டு டுவெண்ட்டி ருபீஸ் ஓகேங்களா. இது பாத்தீங்கன்னா அன்லாக் பண்ணதுக்கான நோட்டிபிகேஷன் நண்பா. அதே கீழே இருக்குது பாருங்க. இது வேணா நம்ம அன்லாக் அதாவது வந்து பண்றதுக்கு முன்னாடி வரும் பாத்தீங்களா ஒரு நோட்டிபிகேஷன். அந்த நோட்டிபிகேஷன் கிளிக் டு வெரிஃபை கொடுத்து நாம வந்து கிளிக் பண்ணி அதை வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம் ஓகேங்களா. வெரிஃபை பண்ணிட்டு அந்த டுவெண்ட்டி ருபீஸ் நாம எடுத்துட்டு அடுத்து ஸ்டார்ட் ஏர்னிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும் ஓகேங்களா. அதாவது வந்து ஏர்ன் பண்ணிட்டே இருக்கலாம் ஓகே நண்பா. இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நீங்க அந்த click to verify your email கொடுத்து நீங்க வந்து வெரிஃபை பண்ணிருங்க. வெரிஃபை பண்ணோடனே உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துருவாங்க நண்பா. மிச்சம் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் நாம ஏர்ன் பண்ணா போதும். வாங்க இப்போ எப்படி அந்த தேர்ட்டி ருபீஸ் ஏர்ன் பண்றதுன்னு பார்ப்போம் ஓகேங்களா.
இந்த வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து டச் பண்ணி அந்த எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸோ ஓகேங்களா. இதில் தான் நாம ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கேமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயிலிருந்து ஒரு அஞ்சு ரூபா வரைக்கும் தரதா சொல்லிக்கிறாங்க நண்பா, ஓகேங்களா. அதாவது வந்து நம்ம வந்து வின் பண்ணுறதை பொறுத்து ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து ஒன் கேம் ப்ளே பண்ணி பார்ப்போமா? வாங்க ப்ளே பண்ணி பார்ப்போம். ரோலிங் பாண்டாங்கிறத நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம் ஓகேங்களா. என்னதான் அதில் எவ்வளோதான் ஏர்ன் பண்ணா என்ன வின் பண்ண முடியும் எல்லாமே பார்க்கலாம் நண்பா ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் லீடர் போர்ட் பார்ப்போம், எவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு எடுத்திருக்கு நண்பா. நான் ஒரு டைம் வந்து ப்ளே பண்ணேன் ஓகேங்களா. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக எடுக்கலாம் நண்பா. கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக கேம் எல்லாம் ப்ளே பண்ணது கிடையாது ஓகேங்களா. அதனால பார்த்தீங்கன்னா என்னால் கம்மியாக தான் எடுக்க முடிஞ்சது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக எடுக்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாரு பார்த்துங்க, இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு ஸ்கோர் ஓகேங்களா. நீங்களும் இதே மாதிரி எடுக்கலாம் நண்பா ஓகேங்களா. பக்காவாக எடுக்கலாம் நண்பா. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க இந்த வெப்சைட் ஓகேங்களா. ஜாயினிங் போனஸா வேற டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்ல ஒவ்வொரு ரெஃபருக்கும் ஃபைவ் ருபீஸ் ஓகேங்களா. கீழே பார்த்தீங்கன்னா ரூல்ஸ்னு ஒன்று இருந்திருக்கும். அதை கிளிக் பண்ணனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேங்க், அதாவது ஒன்று டு நூறுக்குள்ள வந்தால் ஒரு ரூபா கொடுக்குறாங்க நண்பா. அதே நூற்றி ஒன்று டு ஐநூறுக்குள்ள வந்தால் எழுபத்தி அஞ்சு பைசா, அதே ஐநூற்றி ஒன்று டு ஆயிரத்துக்குள்ள வந்தால் ஐம்பது பைசா கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க ஓகேங்களா. வாங்க நண்பா ப்ளே பண்ணி பார்ப்போம். இருங்க இந்த ஏடை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு தான் நாம பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளே கொடுக்கலாமா? வாங்க ப்ளே கொடுத்து பார்ப்போம் என்னதான் ஆகுதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் அப்படியே ஜம்ப் மட்டும் பண்ணா போதும். இந்த மாதிரியா நீங்கள் ஜம்ப் பண்ணுற வேண்டியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜம்ப் பண்ணணும். அந்த அம்புக்குறி எப்போ வருதோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஜம்ப் பண்ணணும். இல்லைன்னா அவுட் ஆயிரணும் ஓகேங்களா. அவுட் ஆயிரணும்பா கரெக்டாக ஜம்ப் பண்ணணும். இருங்க நான் அவுட் ஆகி காமிக்கிறேன் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல தான் நம்மளுக்கு வின்னிங் ஆகிட்டே இருக்குது ஓகேங்களா. இது வரைக்கும் விளையாட நண்பா பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டேன். வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ஸ்கோர் மட்டும்தான் நான் ப்ளே பண்ணிக்கிறேன் நண்பா ஓகேங்களா. அதை வந்து வின் பண்ணிக்கிறேன். இரநூத்தி எழுபத்தி ஓராவது ரேங்க் ஓகேங்களா. நம்மளுக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் யுவர் ஏர்ல பார்த்தீங்கன்னா என்ன ஏட் பண்ணல பார்ப்போம் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா நான் கேம்ஸ் அட்டம் அஞ்சு டைம் ஏற்கனவே நான் நாலு டைம் இது பண்ணிட்டு நண்பா. மறுபடியும் அஞ்சாறு டைம் நான் இப்போ மறுபடியும் உங்களுக்காக ப்ளே பண்ணி காமிச்சேன் ஓகேங்களா. வாங்க இன்னொரு டைமும் நம்ம ப்ளே பண்ணலாம். எவ்வளோ டைம் வேணாலும் நம்ம ப்ளே பண்ணணுமா, ஆனால் அந்த அட்டம்ப்ட்னுங்கிற இடத்துல வரும் ஓகேங்களா. அதனால தான் அவ்வளோ டைம் ப்ளே பண்ணுறது இல்லை ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆட் கொடுத்தலாம், ப்ளே பண்ணலாம் வாங்க. இந்த டைம்னாச்சும் ஒரு ரெண்டாயிரம் எடுப்போமா நண்பா? வாங்க பார்ப்போம். ரெண்டாயிரம் எடுத்தா பரவாயில்ல. வா அவுட் ஆயிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி நாற்பதாவது ரேங்க் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா ஆறு அட்டம் அட்டன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா பார்ப்போம் ஓகேங்களா. இரநூத்தி நாற்பது ரேங்க், அதாவது வந்து ரேங்க் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பதாவது ரேங்க். ஐம்பது பைசா காட்ட கொடுக்கணும் நண்பா, என்னன்னு தெரியல ஓகேங்களா. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துங்க. ஆனால் கன்ஃபார்ம் கொடுப்பாங்க நண்பா ஓகேங்களா. பேமெண்ட்லாம் எல்லாம் கொடுப்பாங்க. ஒன்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டானா ஆகலாம் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் வந்துடலாம். சரிடா இது மட்டும் தான் அந்த ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ண முடியுமா அல்லது ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ண முடியாதுன்னு கேட்டிங்களா? ரெஃபர் அமௌண்ட்டும் இருக்குது நண்பா. நான் உங்களுக்கு லைவாக ஷோ பண்ணுறேன்.
இது பார்த்தீங்கன்னா கேம்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் கேம், அதாவது வந்து இந்த கேம் எல்லாமே ப்ளே பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஒரு நாலு கேம்ஸ் கொடுத்துக்கிறாங்க நண்பா ஓகேங்களா. இருங்க இன்னொரு கேமும் நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா கார் ரேசிங் பார்ப்போம் நண்பா ஓகேங்களா. இது நான் ப்ளே பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு இதுலையும் கிடைக்கல ஓகேங்களா. கேம் வண்டி ஏர்ன் பண்ண கேம் விளையாடி ஏர்ன் பண்ணுறதுனா நல்ல கேம் விளையாடினா ஏர்ன் பண்ணலாம் நண்பா ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா கேம் கண்ட்ரோல் சரி ஸ்பீடாக போகுது நண்பா. நானும் ப்ளே பண்ணி பார்த்தேன், நீங்கள் ப்ளே பண்ணலாம் நண்பா ஓகேங்களா. எல்லாருமே சூப்பராக ப்ளே பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வெடிச்சிருச்சு. சரி விடுங்க. இரநூத்தி எழுபத்தி ஓராவது ரேங்க் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது ஸ்கோர் எடுத்திருக்கிறோம் ஓகேங்களா. அவ்வளோ ஸ்கோர் எடுத்திருக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஓராவது ரேங்க் எடுத்திருக்கிறோம். பார்ப்போம் வாங்க நண்பா, அடுத்த கேம் பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. இன்னொரு டூ கேம்ஸ் இருக்குது ஓகேங்களா. அதாவது மான்ஸ்டர் ஸ்டாப்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அது என்னமோ கேவன் மேன் அட்வான்டேஜர்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்க ஓகேங்களா. ஓகே நண்பா, இதில் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் நண்பா. ஆனால் என்னால் முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து கேம் வந்து அவ்வளோக்கு விளையாட ப்ளே பண்ணதில்லை. எனக்கு கார் ரேசிங் அவ்வளோக்கு விளையாட தெரியாது. அந்த ரோலிங் பண்ணாவும் கொஞ்சம் வந்து மைண்ட் செட் இங்கே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா அந்த ரோலிங் பண்ணால் விளையாட முடியும் ஓகேங்களா. ஏன்னா அங்கே கரெக்டாக தாவணும் ஓகேங்களா. அப்போனா மட்டும்தான் நம்மளுக்கு காசு கிடைக்கும். ஆனால் ரெஃபர் பண்ணி இதில் எக்கச்சக்கமாக ஏர்ன் பண்ணலாம் ஓகேங்களா. இந்த ரெஃபர் ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் ருபீஸ் தரதா சொல்லிக்கிறாங்க. Friends sign up you get five rupees ஓகேங்களா. ஃபைவ் ருபீஸ் தரதா சொல்லிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது பாருங்க, இதை டச் பண்ணிக்கணும் ஓகேங்களா. டச் பண்ண உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க லிங்க் கிடைக்கும். அதாவது வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் ஏதாச்சும் ஒன்று போகும். அதில் போயிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிருங்க ஓகேங்களா. அதாவது வந்து எல்லா சோசியல் மீடியா ஷேர் பண்ணி விடுங்க. யாராச்சும் ஒருத்தர் டச் பண்ணி சைன் அப் பண்ணாலும் உங்களுக்கு அஞ்சு ரூபா கிடைச்சிரும். தேர்ட்டி ருபீஸ் எடுத்தா போதும், நீங்க உடனே உங்க பேடிஎம் வேலட்டுக்கு வந்து வித்ரா பண்ணிக்கலாம் ஓகேங்களா. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வெப்சைட் லான்ச் ஆயிருச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது பே பாக்ஸ் மாதிரியே இருந்துச்சு ஓகேங்களா. அதுல பாத்தீங்கன்னா நான் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் ஆனால் வித்ரா கொடுக்குறப்போ வெப்சைட்டையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஓகேங்களா. அதே மாதிரி கூட நடக்கலாம். சீக்கிரம் நீங்க ட்ரை பண்ணி எல்லாமே ஏர்ன் பண்ணிட்டு சீக்கிரம் வித்ரா பண்ணிருங்க. டூ டேஸ்ல வித்ரா பண்ணிருங்க நண்பா ஓகேங்களா. ஏன்னா வெப்சைட் க்ளோஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது நண்பா. நான் இதே மாதிரி தான் ஒரு வெப்சைட்ல ஐம்பது ரூபா ஏதாச்சும் நண்பா வித்ரா பண்ணலான்ட்டு விட்டுருந்தேன். படக்குன்னு வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி விடுங்கன்ட்டு விட்டுட்டேன் ஓகேங்களா. சரி இப்போ ரெடியம் பார்ப்போம் நண்பா. ரெடியம் பார்த்தீங்கன்னா ரெடியம் கிளிக் பண்ணோடனே நம்ம கரெக்டாக இருபது ரூபா தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா மினிமம் ரெடிமம், அதாவது மினிமம் வேலட் பேலன்ஸ் இருக்கு for redeem option fifty rupees ஓகேங்களா. ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் தரணும் அப்படின்னு, அதாவது ஏர்ன் பண்ண சொல்லிக்கிறாங்க. மிச்சம் தேர்ட்டி ருபீஸ் ஏர்ன் பண்ணுங்க, அப்போ தான் உங்களால் வித்ரா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஏர்னிங் கொடுத்தா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன இன்டர்ஃபேஸில் ஓப்பன் ஆச்சோ அதை ஓப்பன் ஆயிரும் ஓகேங்களா. உங்களுடைய டுடே இன்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் பண்ணுவாங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து வேலட் பேலன்ஸ், அதாவது வந்து எவ்வளவு இருக்குதுன்னு இங்கே கொடுப்பாங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் அந்த அன்லாக் பண்ணிருப்பீங்களா அதெல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க நண்பா ஓகேங்களா. சரி வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிருச்சு, அவ்வளோ நண்பா, வீடியோ முடிஞ்சது ஓகேங்களா.
இதெல்லாமே நீங்கள் ஒன்ஸ் அப்படியே கிளிக் பண்ணி பார்த்து ஏர்ன் பண்ணிக்கணும் நண்பா, ஓகேங்களா? ரெஃபர் பண்ணி இன்கம் பக்காவாக எடுக்கலாம் நண்பா. எல்லாருமே ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிமிஷமாட்ட வீடியோ போயிடுச்சு நண்பா. ஓகே நண்பா, பரவாயில்ல விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெல் ஐக்கன் உருவாகும். அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற கிளிக் பண்ணிருப்பா. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து அடுத்து அப்டேட் இருக்கும் நண்பா. இதை விட ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஹை எண்ட் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான செல்ஃப் நீங்க அப்புறம் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். பாய் பை நண்பா, thank you நண்பா.